ஒரு அழகான பந்தம் இது.
Tamil FM லிசனர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்க த்ரிஷா பேசுறேன்.
நாடெங்கும் மிக துல்லியமான ஒலிநயத்துடன் தனித்துவமான நிகழ்ச்சிகளோடு வெற்றிகரமான மூன்றாவது ஆண்டில் இன்னும் நெருக்கமாய் உங்கள் செவிகளுக்கு ரிதம் சேர்க்கிறது. உலக தமிழர்கள் எங்கு இருந்தாலும் அந்த இடத்தை எட்டித் தொடும் ஓசை அதுதான் நம் தமிழ்.
ஆஹா, யுத்துக்கு பிடிக்கிற ஸ்டைலிஷ் ரேடியோ எதுனா பேபிய சொல்லும் Tamil FM.
ரசிகர்களின் ரசனை அறிந்த பாடல்கள், புதுமைகளோடு சுவாரஸ்யம் நிறைந்த நிகழ்ச்சிகள், நாளுக்கு நாள் ஆச்சரியங்களோடு உங்களை வியக்க வைக்கும் ஒரு இசை சாம்ராஜ்யம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Tamil FM.
You're listening to Tamil FM 99.5.
நான் யாழ்ப்பாணத்திலேருந்து நிவேதா கதைக்கிறேன். Tamil FM வந்து நான் டெய்லி கேட்கறது வந்து.
என்ன பேர் வந்து கஜந்தன். நாங்கள் கேட்கறது எல்லாமே Tamil FM தான். தமிழ் எஃப்எம்ல கேட்குற ப்ரோக்ராம் எல்லாமே சூப்பர்.
24 மணி நேரமும் இசையால் உங்களை ஆக்கிரமிக்கும் இந்த இசை பிரவாகம் இன்னும் பல படைப்புகளோடு உங்களோடு தொடர்ந்து பயணிக்கப் போகிறது. 99.5 மற்றும் 99.7 அலைவரிசையூடாக தமிழ் எங்கள் மூச்சு. ஜனாதிபதி தேர்தல் 2024.
Sri Lanka's Choice 2024.
வணக்கம். இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் 2024 எங்களுடைய தேர்தல் விசேட ஒளிபரப்போடு இணைந்திருக்கிறோம். எப்படி எங்களுடைய ரேடியோவிலே நேரடியாக உங்களுக்காக நாங்கள் உடனுக்குடன் தேர்தல் முடிவுகளை தருகிறோமோ அதே போல எங்களுடைய டிஜிட்டல் பக்கத்திலும் எங்களுடைய முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில் தற்பொழுது மாத்தளை மாவட்டத்தினுடைய தபால் மூல தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. மாத்தளை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 12,186. ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 372. இது மாத்தளை மாவட்டத்தினுடைய தபால் மூல தேர்தல் முடிவுகள். அதே மாதிரி கொழும்பு மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகள் பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 7,645. சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 4,080. நாமல் ராஜபக்ஷ தபால் மூல தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. என்னோடு தர்மராஜ் இணைந்திருக்கிறார் எங்களுடைய செய்தி பிரிவிலிருந்து. தர்மராஜ், வணக்கம்.
வணக்கம் கவிராஜ். உண்மையில் தேர்தல் முடிவுகள் விறுவிறுப்பாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒரு மாவட்டமாக காணப்படுகிறது. எப்போதுமே ரணில் விக்ரமசிங்க அல்லது அவர்களுடைய தரப்புக்கு கொழும்பு மாவட்டம் மிக முக்கிய தேர்தல் தொகுதியாக இருக்கிறது. இந்த நிலையில் அந்த தேர்தல் தொகுதியிலும் மிக முக்கியமான வேட்பாளராக அனுரகுமார திசாநாயக்க தற்போது முன்னிலை பெற்றிருப்பது உண்மையில் மிகப்பெரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இதே போன்றுதான் நீங்கள் கூறியது போன்று கடந்த 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் கூட கொழும்பு மாவட்டத்திலே அப்போது போட்டியிட்ட கோட்டாபய ராஜபக்ச 21,717 வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். இம்முறை ஒப்பிடும்போது 20,864 வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருக்கார். உண்மையில் அது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக இருக்கிறது அவர்களுடைய தேர்தலை பொறுத்தவரை.
நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல 22 தேர்தல் மாவட்டங்களிலே குறிப்பாக கொழும்பு மாவட்டத்தில் தான் தேர்தல் தொகுதிகள் அதிகமாக இருக்கிறது. எனவே கொழும்பு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனுரகுமார திசாநாயக்க தற்பொழுது முன்னிலையில் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து வரக்கூடிய தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். அது தள்ளப்பட்டிருப்பதாய் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
கண்டிப்பாக நம்ம ஆரம்பத்திலிருந்து பேசப்பட்ட ஒரு விடயம் தான் கவிராஜ். நாங்கள் ஆரம்பத்திலே தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே சஜித் பிரேமதாசனுடைய அலை அனுரகுமார திசாநாயக்கு இருந்தது போன்றுதான் இருந்தது. மிகவும் பாரிய ஒரு அலை இருந்தது. ஆனால் கடந்த சில வாரங்களாக அவருடைய அமல் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கனுடைய வளர்ச்சி அளப்பரியதாக இருக்கிறது. உண்மையில் கடந்த 2019ஆம் ஆண்டு அனுரகுமார திசாநாயக்கனின் மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை வீதம் 3% இருந்தது. இம்முறை அவருடைய வாக்கு வீதம் மிகவும் வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று கூட நாங்கள் சொல்லலாம் கவிராஜ்.
நிச்சயமாக அனுரகுமார திசாநாயக்கை பொறுத்த நாட்டாக மாற்றுவேன். முக்கியமாக அவர் சொன்ன விடயமே இந்த ஊழல்களை ஒழிப்பதுதான், ஊழல்களற்ற அரசை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு விஞ்ஞாபனத்தை தான் அவர் ஆரம்பத்திலே முன்வைத்து வாக்குகளை கேட்டிருந்தார். எனவே அவருடைய வளர்ச்சியை பார்க்கிற பொழுது மக்கள் ஒருவேளை அவருடைய விஞ்ஞாபனத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கலாம். தொடர்ந்து அடுத்தடுத்து வெளியாகக்கூடிய முடிவுகளையும் உடனுக்குடன் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதே மாதிரி தர்மராஜ், இப்பொழுது கொழும்பு மாவட்டத்தினுடைய முடிவுகளை பார்க்கிற பொழுது கொழும்பு மாவட்டத்தில் கடந்த வருடம் இடம்பெற்ற தேர்தல் முடிவுகளையும் அதே மாதிரி இந்த வருடம் இடம்பெற்ற தேர்தல் முடிவுகளையும் ஒப்பிட்டு பார்க்கலாம்.
கண்டிப்பாக ஒப்பிட்டு பார்க்கின்ற போதுதான் கடந்த முறை கோட்டாபய ராஜபக்ச, அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பிலே போட்டியிட்ட கோட்டாபய ராஜபக்ச 21 அனுரகுமார திசாநாயக்க 20,864 வாக்குகளை பெற்று தன்னுடைய அதிகாரத்தை அங்கு நிலைநிறுத்தியிருக்கின்றார் என்பது கூட நாங்கள் சொல்லலாம் கவிராஜ். அதே போன்றுதான் அம்பாந்தோட்டையை நாங்கள் குறிப்பாக பேச வேண்டி இருக்கிறது. காரணம் என்னவென்றால் கவிராஜ், அம்பாந்தோட்டை மாவட்டம் எப்போதும் ராஜபக்சர்களுடைய கோட்டை என்று சொல்வார்கள். எப்போதும் அவர்களுடைய தேர்தல் கோட்டையில் இருக்கின்ற போதுதான் இருக்கிறது அம்பாந்தோட்டை. ஆனால் இம்முறை அம்பாந்தோட்டையினுடைய தேர்தல் முடிவுகள் கூட அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கிறது கவிராஜ்.
நிச்சயமாக அதே மாதிரி கொழும்பு மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகளை நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தது போல தொடர்ந்து மாத்தளை மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகளை பார்க்கிற பொழுது மாத்தளை மாவட்டத்திலே இந்த முறை அனுரகுமார திசாநாயக்க 12,186 வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதே மாதிரி நீங்கள் கூறியது போல கடந்த வருடம் கோட்டாபாய ராஜபக்ஷ அவர்கள் 13,405 வாக்குகளை பெற்றிருந்தார். அதே மாதிரி சஜித் பிரேமதாசவை பொறுத்தவரை கடந்த வருடத்தோடு ஒப்பிடும் பொழுது இந்த வருடம் மாத்தளை மாவட்டத்திலே மிக குறைவான வாக்குகளை பதிவாகி இருப்பதையும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
கண்டிப்பாக கவிராஜ், இம்முறை மாத்தளை மாவட்டமும் தங்களுடைய வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறதாக கூறலாம். அதாவது கடந்த முறை கோட்டாபய ராஜபக்சனுடைய வளர்ச்சி மிகப்பெரியதாக இருந்தது மாத்தளை மாவட்டத்திலே. ஆனால் இம்முறை அங்கும் தங்களுடைய அதிகாரத்தை வைத்திருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க என்று கூட நாங்கள் சொல்லலாம் கவிராஜ்.
நிச்சயமாக உங்களோடு நாங்கள் உடனுக்குடன் தேர்தல் முடிவுகளை பகிர்ந்து கொள்வதற்கும் தயாராக இருக்கிறோம். எப்படி எங்களுடைய ரேடியோவிலே நாங்கள் நேரடியாக உங்களுக்கு உடனுக்குடன் தேர்தல் முடிவுகளை வழங்குகிறோமோ அதே போல எங்களுடைய சமூக வலைத்தளங்கள் பக்கங்களிலும் யூடியூப் பக்கத்திலும் ஃபேஸ்புக் பக்கத்திலும் நேரடியாக உங்களோடு நாங்கள் தேர்தல் முடிவுகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்தும் எங்களுடைய நேரலையோடு நீங்கள் இணைந்து கொள்ளலாம். இதுவரை எங்களுடைய தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை தபால் மூலமான தேர்தல் முடிவுகள் 9 மாவட்டங்களிலிருந்து வெளியாகி இருக்கிறது. இந்த 9 மாவட்டங்களை பொறுத்தவரைக்கும் தற்பொழுது முன்னிலையில் இருப்பவராக அனுரகுமார திசாநாயக்க காணப்படுகிறார். இதுவரைக்கும் கொழும்பு, மாத்தளை மாவட்டங்கள் தவிர அவர் பெற்றுக்கொண்ட வாக்குகள் மொத்தமாக 92,949 வாக்குகள். எனவே அவர்தான் முன்னிலையில் காணப்படுகிறார். மொத்த வாக்குகளை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது கூட இதுவரைக்கும் வெளியான தபால் மூல வாக்குகள் 9 மாவட்டங்களிலே வெளியாகி இருக்கிறது. இந்த 9 மாவட்டங்களை வைத்து பார்க்கிற பொழுது கூட அனுரகுமார திசாநாயக்கவே முன்னிலையில் இருப்பவராக காணப்படுகிறார்.
கண்டிப்பாக கவிராஜ், நாங்கள் ஆரம்பத்திலிருந்து கூறிய ஒரு விடயம் தான் இந்த முறை ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும், இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் மிக பெரும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என ஆரம்பத்தில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இடையில் நடுவே சில சில மாற்றங்கள் இருந்தாலும் கூட தற்போது அதனுடைய மாற்றம் மிக அளப்பெரியதாக இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கனுடைய வளர்ச்சியாக இருக்கிறது. நான் குறிப்பிட்டது போல 3% இருந்த வாக்கு வீதங்கள் இன்னைக்கு 58 அல்லது 60% வாக்குகளாக உயர்ந்திருக்கிறது. இது அளப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கிறது. ஆகவே அவருடைய இறுதி முடிவுகளை எட்டுகின்ற போது ஒரு 51% என்பது அவருக்கு ஒரு சிறிய விடயமாக தற்போதைய நிலையில் இருக்கிறது கவிராஜ். உண்மையில்
நிச்சயமாக பொதுவாக நாங்கள் பார்க்கிற பொழுது இதற்கு முந்தைய ஜனாதிபதி தேர்தல்களை எடுத்துக்கொண்டால் நாங்கள் ஆரம்பத்தில் கூறியது போல முன்னணியிலேயே 2 வேட்பாளர்கள் இருப்பார்கள். 50% அதிகமாக எந்த வேட்பாளர் அதிக வாக்குகளை பெறுகிறாரோ அவரை தேர்தலில் வெற்றி பெற்றவராக ஜனாதிபதியாக நாங்கள் அறிவிக்க முடியும். ஆனால் இந்த வருடத்தை பொறுத்தவரை 3 பேர் முன்னிலையில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களாக இருப்பதால் சில நேரங்களில் 40% வாக்குகளை ஒரு வேட்பாளர் தக்க வைத்துக் கொள்ள முடியுமா இந்த முறை என்ற ஒரு கேள்வி இருந்தது. ஆனால் இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்கனுடைய தபால் மூல வாக்குகளை பார்க்கிற பொழுது 50% அவர் தொட முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கவிராஜ், இப்போது அப்படி ஒரு நிலைமை தான் இருக்கிறது. ஏன்னா சாதாரணமாக பார்க்கின்ற போதே இந்த தபால் மூல வாக்குகள் மிகவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாக்குகளாக தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் தற்போதைய நிலையில் அனுரகுமார திசாநாயக்கனுடைய வாக்கு வீத வளர்ச்சி என்பது உண்மையில் அதிகரிப்பதாக தான் காணப்படுகிறது. காரணம், அவர் கடந்த வருடத்தை ஒப்பிடுகின்ற போது 3% இருந்தவர் தற்போது 58 என்பது இன்னும் வருகின்ற தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை 50 அல்லது 51% அவர் எட்டுவதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சில வேளைகள் வேறு வாக்கு முடிவுகளில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்பட்டால் கூட இரண்டாவது வாக்கு எண்ணிக்கை தற்போது சாத்தியப்படுமா என்பது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது கவிராஜ். ஏன்னா தற்போதைய நிலையில் நாட்டினுடைய நிலைமைக்கு அமைய தற்போது இரண்டாம் விருப்பு வாக்கு தொடர்பாக அதிகம் பேசப்பட்டது. ஆனால் திடீரென வாக்கு முடிவுகளை பார்க்கின்ற போது அல்லது வாக்கு இறுதி முடிவுகளை பார்க்கின்ற போது அதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாக தான் இருக்கின்றதுன்னு நான் நினைக்கிறேன் கவிராஜ் தற்போதைய நிலையில்.
நிச்சயமாக தொடர்ந்து பார்க்கலாம். அதே மாதிரி இறுதியாக வெளியாகி இருந்த கொழும்பு மாவட்டத்தினுடைய தபால் மூல தேர்தல் முடிவுகளை நாங்கள் பார்க்க போகிறோம். கொழும்பு மாவட்டத்தில் வெளியாகிய தபால் தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை அனுரகுமார திசாநாயக்க 20,864 வாக்குகளை பெற்றிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க 7,645 வாக்குகளை பெற்றிருக்கிறார். சஜித் பிரேமதாஸ் 4,080 வாக்குகளை பெற்றிருக்கிறார். நாமல் ராஜபக்ஷ 5,000 மன்னிக்கவும் 561 வாக்குகளை பெற்றிருக்கிறார்.
கவிராஜ், மற்றொரு நாங்கள் தற்போது வந்திருக்கின்ற தகவலுக்கு அமைய தற்போது அனுரகுமார திசாநாயக்கனுடைய மொத்த வாக்குகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. 1,25,999 வாக்குகளை அவர் பெற்றிருக்கிறார். அது உண்மையில் சதவீதத்தில் அடிப்படையில் பார்க்கும்போது 57% இருக்கிறது கவிராஜ். தற்போதைய நிலையிலே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. 51% எட்டுவாரா என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவருடைய வாக்கு வீதம் தற்போது 57% அதிகரித்திருக்கின்றது கவிராஜ்.
அதே மாதிரி சஜித் பிரேமதாசவை பார்க்கிற பொழுது இப்போது வெளியாகிய முடிவுகளின்படி மொத்தமாக 42,307 வாக்குகளை அவர் பெற்றிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க இதுவரை 40,595 வாக்குகளும் நாமல் 3,970 வாக்குகளும் இதுவரைக்கும் வெளியாகிய முடிவுகளின்படி மொத்தமாக பெற்றிருக்கிறார்கள்.
உண்மையில் கவிராஜ், கடந்த முறை தேர்தலிலே பார்க்கின்ற போது இரண்டு முக்கிய வேட்பாளர்களுக்கு இடையில் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இடையில் இருக்கவிருக்கவில்லை. தற்போது கிடைத்த வாக்குகளுக்கு அமைய கடந்த முறை உள்ள இரண்டு முக்கிய வேட்பாளர்களுக்கிடையும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கவில்லை. ஆனால் தற்போதைய நிலையில் அவ்வாறு இருக்கவில்லை. காரணம், நீங்கள் சாதாரணமாக ஒப்பிட்டு பார்க்கின்ற போது சஜித் பிரேமதாச இரண்டாவது இடத்திலும் இருந்தாலும் கூட அனுரகுமார திசாநாயக்கனுடைய வாக்கு வீதத்தை நீங்கள் பார்க்கின்ற போது 19% சஜித் பிரேமதாசவுக்கு, அனுரகுமார திசாநாயக்குக்கு 57% விகிதத்தில் இருக்கின்றது. உண்மையில் இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இலங்கையில் ஏற்படுத்தும் என்பதில் எவ்வித சந்தேகம் இல்லை என்று கூட நாங்கள் தற்போது கூறலாம்.
நிச்சயமாக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இலங்கையிலேயே மிக முக்கியமான ஒரு தேர்தல். காரணம், இந்த தேர்தலை பொறுத்தவரை எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதார ரீதியான அந்த பிரச்சனை தான் முக்கியமான ஒரு காரணியாக பார்க்கப்பட்டது. அந்த ஒரு காரணி தான் வாக்கு வீதங்கள் எந்த வேட்பாளருக்கு அதிகமாக போகும் என்பதையும் தீர்மானிக்கும் என்று பார்க்கப்பட்டது. எனவே நிச்சயமாக எங்களுடைய நாட்டு மக்கள் ஒரு சிறந்த தலைவருக்கு அவர்களினுடைய வாக்குகளை அளித்திருப்பார்கள். அந்த வாக்குகளினுடைய முடிவுகள் எப்படி இருக்க போகிறது என்று இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். உடனுக்குடன் தேர்தல் முடிவுகள் வெளியான உடனேயே உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். எங்களுடைய டிஜிட்டல் பக்கங்களினூடாக நேரலையாக நாங்கள் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த ஜனாதிபதி, அதாவது நாட்டினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யார் என்ற கேள்வி எல்லோருக்குமே இருக்கிறது. நாங்கள் இதற்கு முன்னால் கூட பேசியிருந்தோம். அடுத்து வரக்கூடிய ஜனாதிபதிக்கு எக்கச்சக்கமான சவால்கள் இருக்கிறது.
பாரிய சவால்கள்
தெரிவு செய்திருந்தாலும் அடுத்து ஜனாதிபதியாக வரப்போறவருக்கு பல சவால்கள் இருக்கிறது என்பதையும் நாங்கள் பார்த்திருந்தோம்.
கண்டிப்பாக நம்ம ஆரம்பத்தில் ஒரு அரசியல்வாதி பார்க்கின்ற போது கூட நம் மிகப்பெரிய ஒரு சவால்களை இந்த புதிய ஜனாதிபதிகள் கட்டாயம் எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றி ஒருவேளை உறுதியாக இருந்தாலும் கூட அவருடைய சவால்கள் அவ்வளவு எளிதாக இருந்திருக்கும். காரணம், அவர் தற்போது நாட்டில் ஜனாதிபதியாக இருக்கின்ற அவர் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுத்து அதனை இலகுவாக கொண்டு செல்வதற்கான வழிமுறைகளையும் திட்டங்களையும் முன்வைத்திருந்தார். ஆனால் தற்போதைய நிலையில் புதிய ஜனாதிபதி ஒருவர் வெற்றி பெறும் பட்சத்தில் நாட்டில் மிகப்பெரிய ஒரு சவாலை சந்திக்க வேண்டி இருக்கும் கவிராஜ், நாங்கள் ஆரம்பத்தில் கூறியது போன்றே. ஆகவே பல விடயங்கள் இருக்கிறது. பொருளாதார நெருக்கடி, தமிழர்களுடைய இனப்பிரச்சனை, அதே போன்று பெருந்தோட்ட மக்களுடைய சம்பள விவகாரம் என உள்ளிட்ட பல சவால்களை புதிய ஜனாதிபதி ஒருவர் கட்டாயம் சந்திக்க வேண்டி இருக்கும் என்றுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஆரம்பத்தில் கவிராஜ், அனுரகுமார திசாநாயக்க வாக்களித்துட்டு ஒரு விடயத்தை கூறினார். இந்த முறை இடம்பெறுகின்ற தேர்தல் வரலாற்று சிறப்புமிக்க அல்லது ஒரு மிகப்பெரிய சாதனையாக மாறும் என அவர் ஒரு விடயத்தை கூறினார். உண்மையில் அந்த நம்பிக்கை தற்போது அவருக்கு ஊக்கமளித்திருக்குமா என்று கூட எனக்கு சந்தேகமாக இருக்கிறது கவிராஜ்.
நிச்சயமாக பார்க்கலாம் அந்த புதிய ஜனாதிபதி யார் என்று. தற்பொழுது மாத்தறை மாவட்டத்தினுடைய தபால் தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. மாத்தறை மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை அனுரகுமார திசாநாயக்க 19,712 வாக்குகளை பெற்றிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க 5,088 வாக்குகளை பெற்றிருக்கிறார். சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 4,041. நாமல் ராஜபக்ஷ பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 543. அது மாத்தறை மாவட்டத்தினுடைய தபால் மூல தேர்தல்.
ஜனாதிபதி தேர்தல் 2024 Tamil FM தேர்தல் விசேட DIGITAL நேரலை.
தொடர்ந்து உங்களுக்காக உடனுக்குடன் தேர்தல் முடிவுகளை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இப்பொழுது அடுத்தடுத்து தபால் மூல தேர்தல் முடிவுகள் உடனுக்குடன் உங்களுக்காக நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். இறுதியாக மாத்தறை மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகளை உங்களுக்காக நாங்கள் வழங்கியிருந்தோம். மாத்தறை மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகளை பார்க்கிற பொழுது கூட நாங்கள் சொல்லியது போல அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆதிக்கமே இங்கும் காணப்படுகிறது.
கண்டிப்பாக கவிராஜ், நான் ஆரம்பத்தில் கூறியது போன்று எல்லா மாவட்டங்களிலும், அதாவது ஆரம்பத்தில் கடந்த 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலிலே கோட்டாபய ராஜபக்சனுடைய ஆதிக்கம் சகல மாவட்டங்களில் இருந்தது. ஒரு சில தமிழ் மாவட்டங்கள் அல்லது தமிழர் வாழுகின்ற பகுதிகளை தவிர்த்து ஏனைய பகுதிகளிலே அவருடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருந்தது. ஆனால் இம்முறை அதனை உடைத்து கொண்டு அனுரகுமார திசாநாயக்கனுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது. கடந்த முறை நீங்கள் பார்க்கின்ற போது, நீங்கள் தற்போது மாத்தறை மாவட்டத்திலே கடந்த முறை முதல் முக்கிய 4 வேட்பாளர்களில் அனுரகுமார திசாநாயக்க இருக்கவில்லை என்பதை கூட நீங்கள் கவனிக்க வேண்டும். ஆனால் தற்போது 4 முக்கிய வேட்பாளர்களில் அவர் முதலிடத்தில் இருப்பது என்பது மிக ஒரு பெரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. காரணம், அவர் கடந்த 2019 இடம்பெற்ற தேர்தலிலே 2153 வாக்குகளை மாத்திரமே அங்கு மாத்தறை மாவட்டத்தில் பெற்றிருந்தார். ஆனால் அங்கு ஆதிக்கம் செலுத்தியது கடந்த முறை கோட்டாபய ராஜபக்ச. தற்போது அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆதிக்கம் கையோங்கி இருக்கிறது என்று தான் நான் கூற வேண்டும் கவிராஜ்.
நிச்சயமாக கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதியாகிய கோட்டாபய ராஜபக்ஷ 19,379 வாக்குகளை பெற்றிருந்தார். இந்த முறை அனுரகுமார திசாநாயக்க 19,712 வாக்குகளை பெற்றிருக்கிறார். மீண்டும் ஒரு முறை எங்களுடைய மாத்தறை மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகளை பார்க்கலாம். மாத்தறை மாவட்டத்தினுடைய தபால் தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட தேர்தல் வாக்குகளினுடைய எண்ணிக்கை 19,712. ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 5,088. சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 4,041. நாமல் ராஜபக்ஷ பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 543.
ஆம் கவிராஜ், தற்போது நாங்கள் மொத்த வாக்குகள் எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்க்கின்ற போது தற்போதும் அனுரகுமார திசாநாயக்க தான் முன்னிலை வகிக்கின்றார். அவர் தற்போது வரை 1,45,711 வாக்குகளை பெற்று தற்போது முன்னிலை வகிக்கின்றார். அவருடைய வாக்கு வீதம் 58.6 வீதமாக காணப்படுகிறது கவிராஜ். தற்போது ரணில் விக்ரமசிங்கவினுடைய வளர்ச்சி தற்போது அதிகரித்ததாக இருக்கிறது. காரணம், தற்போது சஜித் பிரேமதாசவை பின்தள்ளி இரண்டாம் இடத்துக்கு ரணில் விக்ரமசிங்க முன்னேறி இருக்கின்றார் கூட நாங்கள் சொல்லலாம். தற்போது அவர் 47,395 வாக்குகளை பெற்று தற்போது ரணில் விக்ரமசிங்க இரண்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கின்றார் கூட நாங்கள் சொல்லலாம். ஆகவே தற்போதைய நிலையும் கூட இரண்டாவது நபருக்கும் முதலாவது நபருக்கும் இடையிலான வாக்கு வித்தியாசம் கிட்டத்தட்ட 80,000 அல்லது 1,00,000 கிட்டத்தட்ட இடையிலான வாக்கு வித்தியாசம் இருக்கிறது கவிராஜ், இரண்டு வேட்பாளர்களுக்கும் இடையில்.
நிச்சயமாக, அதாவது தபால் மூல தேர்தல் முடிவுகள் ஆரம்பத்திலே வெளியாக ஆரம்பித்த நேரத்திலே இரண்டாவது இடத்தை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பிடித்திருந்தார்கள் அநேகமான மாவட்டங்களிலே. ஆனால் தற்பொழுது நீங்கள் சொல்லியது போல ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு அதிகப்படியான வாக்குகள் அண்மையில் நாங்கள் பார்த்த 3 மாவட்டங்களிலும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பார்க்கலாம். அடுத்தாக உடனுக்குடன் தபால் மூல தேர்தல் முடிவுகள் வெளியானதும் நாங்கள் நேரலையாக எங்களுடைய டிஜிட்டல் பக்கங்களிலும் வானொலியிலும் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். இப்பொழுது இந்த அளவில் நாங்கள்
ஒரு முக்கியமான விடயம் கவிராஜ், கடந்த முறை நாங்கள் பார்க்கின்ற போது கூட கோட்டாபய ராஜபக்சனுடைய ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கப்பட்ட போது தேசிய பாதுகாப்பு தான் நாட்டினுடைய முக்கிய ஒரு குறிக்கோளாக இருந்தது. ஆனால் தற்போதைய நாட்டில் பொருளாதாரம் மிக முக்கியமாக இருக்கிறது. ஆகவே தற்போது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க ஒரு வேளை ஜனாதிபதியாக வருவாராக இருந்தால் பொருளாதார நெருக்கடியோடு அரசியல் நெருக்கடியும் அவர் சந்திக்க வேண்டி வருமோ என்ற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்திருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் அவருடைய நகர்வுகள் எவ்வாறு இருக்க போகிறது என்று.
நிச்சயமாக தர்மா, மீண்டும் நாங்கள் தேர்தல் முடிவுகளோடு சந்திக்கலாம். தொடர்ந்தும் எங்களுடைய டிஜிட்டல் நேரலையோடு இணைந்திருங்கள்.
ஜனாதிபதி தேர்தல் 2024 Tamil FM தேர்தல் விசேட டிஜிட்டல் நேரலை. உங்கள் அபிமான தமிழ் FM அதிகாலை 5:30க்கு ஹர்ஷினியுடன் தமிழ் FM வானமே இல்லை. காலை 7 மணிக்கு ஹோஷியா சக்சி ரமேஷ் தொகுத்து வழங்கும் Tamil FM good morning தமிழா. காலை 10 மணிக்கு கிரிஷ் மற்றும் ஜஸ்மியுடன் தமிழ் FM Pyaar பிரேம பாட்டு. மதியம் 1 மணிக்கு ஐஸ்வர்யா புகழ் தொகுத்து வழங்கும் தமிழ் FM செம்ம வெயிட்டு. மாலை 4 மணிக்கு கவிராஜ் மற்றும் சிவா வழங்கும் தமிழ் FM காத்தாடி. இரவு 8 மணிக்கு துஷானுடன் காதல் 995. 24 மணி நேரமும் சூப்பர் ஹிட் பாடல்களுடன் இடை விடாது இசை பாடும் 99.5 99.7 Tamil FM WWW.
தான தந்தன தானா, தான தந்தன தானா.
Little Asia, வண்ண வண்ணமாய் மின்னுதே. ஆடை பட்டாடை Little Asia, என்னை கட்டிக்கொண்டு போனதே. சா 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 ச நீ த சா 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 ச நீ த நீ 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 த ப கரி மா கரி சா. சா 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 ச நீ த சா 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 ச நீ த நீ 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 த ப கரி மா கரி சா. தான தந்தன்ன தான தான தந்தன்ன தான.
அழகுப்பட்டி நரங்கம் லிட்டில் ஏஷியா வெள்ளவத்தை மற்றும் மெயின் ஸ்ட்ரீட் கொழும்பு 11.
விளக்கேத்த வீட்டுக்கு வந்தா பாரு, வந்ததுமே சொல்றாளே குறைகள் 100. 3 வேளையும் சமைக்கிற கறிகள் 4. வீட்டு ராசி சரியில்லையா சமையல் போரு. வீட்டு ராசி கதையெல்லாம் விட்டு போடு, கரிசோறு சமைக்கிறதே கலைதான் கேடு. கேட்ச் மசாலா சேர்ந்தா சமையல் ஜோறு, கேட்ச் சுவை நின்னுடுமே மனதில் பாரு. கேட்ச் மசாலா சும்மா பட்டாலே போதுமே.
ඇයි මේ ස්ට්‍රෙස් වෙලා වගේ?
මූණේ තියෙන පිම්පල් ඇක්නි ස්පොට්ස් එක්ක කවුද ස්ට්‍රෙස් වෙන්නේ නැත්තේ?
Relax girls, don't worry. මූණේ තියෙන පිම්පල්ස් සහ ඇක්නි ස්පොට්ස් ගැන ස්ට්‍රෙස් වුණ කාලේ ඉවරයි.
ඔබේ මුහුණේ සම පිරිසිදු වී එහි ඇති අනවශ්‍ය තෙල් ස්වභාවය නැති කර පිම්පල්ස් සහ ඇක්නි නැති ස්වභාවික දීප්තිමත් සමක් දැන් සති 8කින්. කෝජා පිරිමි සම සඳහාත් සුදුසුයි. මිලදී ගැනීමට 360 Wellness Center හෝ වෙබ් අඩවියට පිවිසෙන්න.